வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு தாங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சியில் ஒரு எக்ஸாம் நடக்குது, ஒரு டெக்னிக்கல் எக்ஸாம். அதில் மேக்ஸில் இருபத்தஞ்சு கேள்வி கேட்டிருக்காங்க. இன்னும் சொல்லணும்னா ஆப்டிடியூட்ல பதினஞ்சு கேள்வி, ரீசனிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. எளிமையான ஷார்ட்கட்டில் தான் நம்ம ஆன்சர் கீ பார்க்க போகிறோம். முதல் கொஸ்டின் படிச்சிடுறேன். ரூபாய் நாற்பத்தையாயிரத்துக்கு பத்து சதவீத வட்டி வீதம் எனில் ஐந்து ஆண்டுகளுக்கு தனி வட்டியை காண்க அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ தனி வட்டியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரியணும். அசலு, பர்சன்டேஜ், ஆண்டு, இது மூணுமே கொடுத்துட்டாங்கன்னா தாராளமாக மூணு நம்பர் பெருக்கணுங்க. அப்போது நாற்பத்தையாயிரம் ஃபர்ஸ்ட்டு அப்படியே எழுதிக்கங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது பத்து பர்சன்டேஜ் இருக்குது, அது எழுதிங்க. அதுக்கப்புறம் அஞ்சு, அவ்வளோதான். இந்த மூணுத்தையும் பெருக்கணும். ஆனால் பெருக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிடணும். ஏன்னா அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்கணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம். ஸோ நான் ரெண்டு ஜீரோவை கேன்சல் பண்ணிட்டேன், அவ்வளோதான். இப்போ என்னென்னா இப்போ நானூற்றி ஐம்பது ஒரு பத்து ஒரு அஞ்சு பெருக்குன்னா ஆன்சருங்க. நானூற்றி ஐம்பதா கூட ஒரு பத்து பெருக்குன்னா அப்படியே ஜீரோ போட்டுக்கலாம், நாலாயிரத்தி ஐநூறு. நாலாயிரத்தி ஐநூறா கூட ஒரு அஞ்சை பெருக்கிடுங்க. எனக்கு நாலாயிரத்தி ஐநூறா கூட அஞ்சை பெருக்க தெரியாது, பெருக்கு தெரிஞ்சா பெருக்கு தெரிஞ்சு பெருக்கிடுங்க. சப்போஸ் தெரியலன்னா எந்த எண்ணெய் நீங்கள் அஞ்சால பெருக்க போறீங்களோ, இப்போ நாலாயிரத்தி ஐநூறு வந்து நான் அஞ்சால பெருக்க போறேன்னா இதை பாதியாக மாத்துருங்க. நாலாயிரத்தி ஐநூறுல பாதி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது, கரெக்டா? ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது, சரிங்களா? ஸோ அஞ்சா கூட எந்த நம்பரை நீங்கள் பெருக்கணுமோ அந்த நம்பரை பாதியாக்கி ஒரு ஜீரோ போட்டால் ஆன்சருங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஆன்சர் இருக்குதா பார்க்கலாமா? இதை பாருங்க, இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஆப்ஷன் பி தான் சரியானபடி. ஒரே செகண்ட் கட கட கடன்னு போட்டுடலாம், சரிங்களா? ஸோ உங்களுக்கு பெருக்கலே வரனா கூட எளிமையாக போட்டுற முடியும், ஓகேங்களா? அடுத்த கேள்வி. அடுத்தது இங்கே பாருங்களேன், இது இன்னும் ஈஸியாக இருக்கு. சிக்ஸ்த்து நியூ புக்கில் கூட இருக்கு. இருபது இஷ்டு பதினஞ்சு என்ற விகிதத்திற்கு இக்கு சமமானது அப்படின்னு கேட்டாங்க. இதே சமமானது அப்படின்னா ஒன்றும் கிடையாதுங்க. என்னன்னா இப்போ இருபது இஷ்டு பதினஞ்சுன்னு சொல்லிட்டாங்க. நமக்கு ஒரு தேரி தெரியும். இப்போதான் நம்ம ரேஷியோ கிளாஸோட நடத்திருப்போம். ஏ is to B இந்த வடிவத்தில் தானே இருக்கு. இங்கே பாருங்க, இருபது is to பதினஞ்சு, ஓகேவா? ஸோ இந்த ஏ is to பியை நம்ம விருப்பத்துக்கு முதல்ல இருக்கிற ஏ மேலையும் ரெண்டாவதா இருக்கிற பி கீழையும் எழுதிக்கலாம். ஏ பை பி அப்படின்னு எழுதலாம், தப்பு கிடையாது. அப்போ நான் என்ன பண்றேன், இப்போ இருபது மேலே அதாவது ஃபர்ஸ்ட் இருபது இருக்குல்ல, அப்போ மேலே நான் என்ன பண்ணிக்கிறேன், இங்கே இருபதுன்னு எழுதிக்கிறேன். நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன், ரெண்டாவதாக பதினஞ்சு இருக்குது, கீழே பதினஞ்சுன்னு எழுதியிருக்கேன். இப்போ இதை சுருக்கலாம் தானே, நல்லா சொல்லுங்கள். ஏன்னா மேலே இருபது இருக்குது, கீழே பதினஞ்சு இருக்குது, அஞ்சாயிரத்தில் சுருக்கலாம். ஒரு அஞ்சு அஞ்சு, மூணு அஞ்சு பாஞ்சு, நாலு அஞ்சு இருபது. அப்போ மேலே நாலு இருக்கும், கீழே மூணு இருக்கும். சரிங்களா? இப்போ இது எப்படி ரேஷியோவில் எழுதலாம்? நாலு ஃபஸ்ட்டும் ரெண்டாவது கீழே இருக்கிற மூணு ரெண்டாவது எழுதுவோம். அதாவது நாலு is to மூணுன்னு எழுதலாம். கரெக்டா புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஜஸ்ட்டு சுருக்கி இருக்கேன், வேற ஒன்றும் கிடையாது. அப்போ நாலு is to மூணு ஆப்ஷன் இருக்கா பாருங்க, ஆப்ஷன் பியில் பர்ஃபெக்டாக இருக்கு. அவ்வளோதான் ஆன்சர், ரொம்ப ஈஸி. சரிங்களா? புரியுதுங்களா தெளிவாக? மீதியெல்லாம் வராது, மீதியெல்லாம் நீங்கள் ஒன்றா ட்ரை பண்ணி பாருங்க, வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. ஜஸ்ட்டு சுருக்க சொல்கிறாங்க. இது ஒரு கேள்வி ஐயா, ஏய்யா இப்படிலாம் கேட்குறீங்கன்னா சிக்ஸ்த்து நியூ புக்கில் இருக்குது ரேஷியோவில். சரிங்களா? ரைட்டு. அடுத்த கணக்கு. அடுத்தது இங்கே பார்த்தீங்களா, இது வந்து போன குரூப் ஃபோரில் கூட கேட்டிருந்தாங்க. இரு எண்கள் ரெண்டு is to மூன்று என்ற விகிதத்தில் காணப்படுகிறது. அவற்றின் மீ போ வா ஹெச்சிஎஃப் பதினஞ்சு எனில் அவ்வெண்கள். இந்த கிளாஸ் வந்து நம்ம குரூப் ஃபோருக்கு முந்தின நாள் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நாளைக்கு இந்த சம்லாம் பார்த்துட்டு போங்க அப்படின்னு இந்த மாடல் நடத்தி கொடுத்துருந்தோம். அதே மாதிரியே கேட்டு வச்சிருந்தாங்க டைரக்ட் கொஸ்டின். ஸோ அந்த கிளாஸ்லேருந்து தான் இந்த சம்மம் வந்திருக்கு அந்த மாடல். சரியா? ஒன்றும் இல்லைங்க, ரெண்டு is to மூணுன்னு கொடுத்துட்டாங்க. சரி, இப்போ இதுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா எச் மீ போ வா, மீ போ வான்னா ஹெச்சிஎஃப். சரிங்களா? ஹெச்சிஎஃப் பதினஞ்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ என்ன கேள்வின்னா அந்த எண்களை காக்குறாங்க. ஸோ அந்த எண்களை கண்டுபிடிக்கணும் ஒன்றும் கிடையாது. நீங்கள் என்ன பண்ணுங்க, முதல்ல பதினஞ்சு, இது ஒரு இது ஒரு பதினஞ்சு, ரெண்டு பதினஞ்சு எழுதிக்கங்க. எழுதிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னா, முதல்ல இங்கே என்ன நம்பருக்கு ரெண்டா, அப்போ அதை ஒன்றும் இல்லை, இங்கே பாருங்க, இங்கே ஹெச்சிஎஃப் தானே கேட்டிருக்காங்க. ஓகே, இப்போ ரெண்டு இடத்துல பதினஞ்சு எட்டுமா, மொதல் பதினஞ்சா கூட அந்த ரெண்டை பெருகிடுங்க. பதினஞ்சா கூட ரெண்டை பெருக்குனா முப்பது. ஓகே, முப்பதுன்னு ஓகேவா எழுதிக்கங்க. நெக்ஸ்ட் ஒரு பதினஞ்சு இருக்குல்ல, நான் ரெண்டு பதினஞ்சு எழுதிக்க சொன்னேன் இல்லையா, அடுத்த பதினஞ்சு என்ன பண்ணுங்க, அடுத்த நம்பர் மூணு இருக்குல்ல, மூணு பெருகிடுங்க. பதினஞ்சு மூணு மூணு போட்டால் பதினஞ்சு பதினஞ்சு முப்பது, முப்பதும் ஒரு பதினஞ்சு நாற்பத்தஞ்சு, அவ்வளோதாங்க. அவங்க இங்கே என்ன கேள்வி கேட்டிருக்காங்க, அவ்வெண்கள் தானே கேட்டாங்க. அப்போ ஒரு எண் முப்பது, இன்னொரு எண் நாற்பத்தஞ்சு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ரொம்ப ஈஸி. இது பாருங்க, ஆப்ஷன் எங்கே இருக்கு பாருங்க, முப்பது நாற்பத்தஞ்சு ஆப்ஷன் டியில் பர்ஃபெக்டாக இருக்கு. ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக கிளியர் கட்டாக புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி. சரிங்களா? ஸோ ஹெச்சிஎஃப் கொடுத்துட்டு ரேஷியோவில் நம்பர் கொடுத்துட்டு அந்த நம்பரை கண்டுபிடிக்க சொன்னாங்கன்னா ஒன்றும் கிடையாது. இந்த ரெண்டா கூட பதினஞ்சு பெருங்க, மூணா கூட பதினஞ்சு பெருங்க, அதான் ஆன்சர். இவ்வளோதான், கடகடன்னு போட்டுடலாம். சரிங்களா? ஸோ யாரோ இதே மாதிரி தான் எழுதியிருக்காங்க, நம்ம கிளாஸ் ஃபாலோ பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டா? எஸ், ஏன்னா நம்ம கிளாஸ்லேருந்து தான் இவங்க அமிச்சது. ரைட்டுங்க. அடுத்தது அடுத்தது இது வந்து பார்த்தீங்கன்னா எல்சிஎம்ல ஹெச்சிஎஃப் எல்சிஎம்ல தான் கேட்டிருக்காங்க, அல்ஜிப்ராவை பேஸ் பண்ணி. இதுவும் ரொம்ப ஈஸி. இருபத்தேழு L M square N comma எண்பத்தொன்று எம் ஸ்கொயர் என் ஸ்கொயர் மற்றும் ஒன்பது எல் அடுக்கு மூணு எம் அடுக்கு நாலு ஆகிய என்னது ஆகிய கோவைகளின் மீ போ மா எல்சிஎம். மீ போமானா எல்சிஎம். சப்போஸ் உங்களுக்கு புரியல இங்கிலீஷ்ல எழுதிருக்கோம், அதை வச்சு நம்ம பார்த்துக்கலாம் எல்சிஎம் ஹெச்சிஎஃப்னு. ஸோ மீ போமா காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப ஈஸி. இப்போ இந்த இருபத்தி ஏழு அதுக்கப்புறம் இந்த எண்பத்தொன்று இந்த ஒம்போதெல்லாம் மறந்துடுங்க, அதெல்லாம் இப்போ வேணாம். சரிங்களா? நம்ம இதை ஆப்ஷன் வச்சு பர்ஃபெக்டாக போடலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லு எம் ஸ்கொயர் என் இதானுங்க ஃபஸ்ட்டு இருக்கே, அதை எழுதிக்கங்க. அடுத்தது கீழே அப்படியே எழுதிங்க, நேர் நேராக எழுதிங்க. இங்கே என்ன இருக்குன்னா எம் ஸ்கொயர் என் ஸ்கொயர். அப்போ எம்முக்கு நேராக எம் ஸ்கொயர் எழுதிக்கிறேன், என்னுக்கு நேராக என் ஸ்கொயர் எழுதிக்கிறேன். புரியுதா? இந்த நேர் ஏன்னா கணக்கு போட ஈஸியாக இருக்கும். சரியா? அப்படியே எழுதிக்கிட்டு அதுக்கு அடுத்தது இங்கே பாருங்க எல் கியூபு எம்னு அடுக்கு நாலு. ஸோ அப்படியே எல்லுக்கு நேராக இங்கே இருக்குல்ல எல் கியூபு, அதுக்கு அடுத்தது என்ன இருக்கு எம்மின் அடுக்கு நாலு. அப்போ எம்மின் அடுக்கு நாலு நேர் நேராக எழுதிக்கிட்டேன். சரியா? ரைட்டுங்க. இப்போ ஒரு கோடு போட்டுருங்க. இப்போ மூணு செட்டு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் செட்டு, ரெண்டாவது செட்டு, மூணாவது செட்டு. இந்த மூணு செட்டும் அப்படியே எழுதிக்கிட்டேன். ஓகேவா? கீழே. சரிங்களா? ரைட். இப்போ என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா எல்சிஎம் தான் கண்டுபிடிக்கணும். ஸோ எல்சிஎம்னா ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுங்க. எத்தனை செட்டுனா இருக்கட்டும், இதில் மூணு செட்டு இருக்குல்ல, இந்த மூணு செட்டில் இல்லை நாலு செட்டு இருக்கலாம், ரெண்டு செட்டு இருக்கலாம், எத்தனை செட்டுனா இருக்கட்டும், எத்தனை செட்டு இருந்தாலும் இருக்கிற எழுத்துக்கள் எல்லாத்தையும் ஒரு முறை எழுதிக்கணும். இப்போ எல் வந்து ரெண்டு இடத்துல இருக்கு, ஒரே முறை எழுதிக்குங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் எம் வந்து மூணு இடத்துலையுமே இருக்கு, ஒரு முறை எம் எழுதிக்குங்க. அந்த பவர்ல எழுதாதீங்க. இது ஃபர்ஸ்ட் வந்து பவர் எழுதக்கூடாது, அப்புறம் தான் ரெண்டாவது ஸ்டெப்ல தான் பவர் எழுதணும். சரியா? அதுக்கு அடுத்தது என் ரெண்டே ரெண்டு இடத்துல தான் இருக்கு, ஸோ ஒரு எண்ணெய் எழுதிக்குங்க. புரியுதா? ஸோ இருக்கிற எழுத்தெல்லாம் ஒவ்வொரு முறை எழுதிக்கிட்டேன். கிளியரா புரியுதா? ரைட். இப்போ நான் எழுத்தை மட்டும் எழுதிட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு பவரை கண்டுபிடிக்கும். பவர் இருக்குல்ல, இங்கே பாருங்க, இப்போ எல்லுன்னா இங்கே எல் மட்டும்தான் இருக்கு, இங்கே எல்லுன்னு அடுக்கு மூணுன்னு இருக்கு. சரியா? இங்கே எம்னு அடுக்கு ரெண்டுன்னு இருக்கு, இங்கே எம்னு அடுக்கு நாலுன்னு இருக்கு. அப்போ நம்ம பவரை பர்ஃபெக்டாக செலக்ட் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா ரொம்ப ஈஸி. என்னன்னா எல்லு, எல்லுன்னா எல்சிஎம்ல எல்லு, ஓகேவா? எல்லுன்னா லோ, ஹை பவரை செலக்ட் பண்ணணும். இது ஒரு ஷார்ட்கட் தான், ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக. சரிங்களா? எல்லுன்னா லோ, ஹை பவரை செலக்ட் பண்ணணும். அதுக்கு ஆப்போசிட் ஹை பவர்னா இங்கே பாருங்களேன். இப்போ நான் இங்கே எம் எழுதிட்டேன். இங்கே எம் வந்து ரெண்டு இடத்துல இருக்கு. முதல்ல இருக்கிற எம்முக்கு பவரில் எதுவுமே கொடுக்கலன்னா அங்கே ஒன்று இருக்குன்னு அர்த்தம். சரியா? ஓகே. இங்கே வந்து மூணு இருக்கு. எது பெருசு? மூணு தான். அப்போ அந்த மூணு எழுதிக்கங்க. அவ்வளோதான். புரியுது இப்போ நான் சொன்னது? நெக்ஸ்ட்டு எம் எடுத்துக்கிறேன். இப்போ எம் இருக்கு, எம்மில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பவர் ரெண்டு இருக்குது, இங்கே பவர் ரெண்டு இருக்குது, இங்கே நாலு இருக்குது. ஸோ எல்லுன்னா லோ ஹை பவர் செலக்ட் பண்ணணும். ஹை பவர்னா நாலு பெருசா ரெண்டு பெருசா? நாலு தான் பெருசு. அப்போ நாலு எழுதிங்க. இப்போ புரியுதா? அடுத்தது இப்போ என் இருக்குது, என் ரெண்டு இடத்துல இருக்குது, ஒரு இடத்துல என் மட்டும்தான் இருக்குது, இன்னொரு இடத்துல பவரில் ரெண்டு இருக்குது. ஸோ எல்லுன்னா லோ ஹை பவர் செலக்ட் பண்ணணும். அப்போ ரெண்டு பெருசா ஒன்று பெருசா? ரெண்டு தான் பெருசு. அப்போ ரெண்டு வெளியே வந்துடும். அப்போது இங்கே பாருங்க, எல்லின் அடுக்கு மூணு, எம்முன்னு அடுக்கு நாலு, என்னன்னு அடுக்கு ரெண்டு. இது ஆன்சர். அப்போ அப்படியே ஆப்ஷனை பாருங்களேன். ஆப்ஷன் பார்த்தா இங்கே எல்லு எம்முன்னு அடுக்கு ரெண்டு இருக்குது, என் இருக்குது, அப்போ இது இல்லை. நெக்ஸ்ட் இங்கே பாருங்க, எல்லின் அடுக்கு மூணு, எம்மின் அடுக்கு நாலு, என்னின் அடுக்கு ரெண்டு, பர்ஃபெக்டாக இருக்குது. மேபி இது ஆன்சராக இருக்கலாம். அடுத்த ஆப்ஷன் பார்க்குறேன், எல் அடுக்கு மூணு, என் அடுக்கு எம்னு அடுக்கு ரெண்டு, என்னன்னு இருக்குது, இது இல்லை, ஏன்னா நமக்கு வரல இல்லை அது. நெக்ஸ்ட் இதில் பாருங்க, எல் அடுக்கு ரெண்டு, எம்னு அடுக்கு மூணு, என் அடுக்கு ஒன்றுமே இல்லை. ஸோ இதுவும் இல்லை. அப்போ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு வந்து இந்த எல் அடுக்கு மூணு, எம்னு அடுக்கு நாலு, என் அடுக்கு ரெண்டுன்றது ஆப்ஷன் பியில் மட்டும்தான் இருக்குது. இதான் சரியான விடை. இன்கேஸ் ரெண்டு இடத்துல வந்தால் மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த இருபத்தேழு எண்பத்தொன்று ஒம்போதுக்கெல்லாம் எல்சிஎம் எடுக்கணும். சரிங்களா? மோஸ்ட்லி இந்த மாதிரி டைப்பில் அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு அந்த நம்பரை முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க, நீங்கள் இந்த எழுத்துக்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சரியா? ஸோ அதனால் இதை யூஸ் பண்ணி நீங்கள் ஈஸியாக போட்டுடலாம். புரியுதா? ரொம்ப ஈஸி. இதுக்கு என்னத்துக்கு மேக்ஸு, இதுக்கு போய் உங்களுக்கு கணக்கு தெரியணுமா என்ன சொல்லுங்க பார்ப்போம். சூப்பருங்க. ஸோ அடுத்த கணக்கு போகலாமா? வாங்க. மு முழுவதுமாக நிரப்பப்பட்டுள்ள எண்பது லிட்டர், நூறு லிட்டர் மற்றும் நூற்றி இருபது லிட்டர் கொள்ளளவு உள்ள கலனின் பாலினை சரியாக அளக்கக்கூடிய பாத்திரத்தின் அதிகபட்ச கொள்ளளவு அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இது அதிகபட்சம் மேக்சிமம் அப்படின்ற ஒரு கீவேர்டு வந்துட்டாவே கொடுக்குற நம்பருக்கு ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணுங்க. மேக்சிமம் அதிகபட்சம் அப்படின்ற, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி கீவேர்டு வந்துட்டாவே நம்ம கொடுக்குற நம்பருக்கு ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். ஹெச்சிஎஃப்னா இப்போ என்ன நம்பர் இருக்குது பாருங்க, எண்பது லிட்டர், அதுக்கப்புறம் நூறு லிட்டர், அதுக்கப்புறம் நூற்றி இருபது லிட்டர். கரெக்டா? ரைட். இதுக்கு நீங்கள் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். ஆமாம், ஹெச்சிஎஃப்னு என்ன, எப்படி போடுறது அப்படின்னு கேட்டால் ஒன்றும் இல்லை, நான் ஒரு டானா வகுத்தல் போட்டுக்கிட்டேன். போட்டுக்கிட்டு இப்போது இந்த டானா வகுத்தலில் எத்தனை நம்பர் வேணாலும் இருக்கலாம். இப்போ இதில் மூணு நம்பர்ஸ் இருக்குது, கரெக்டாக? ரெண்டு நம்பரோ மூணு நம்பரோ நாலு நம்பரோ எத்தனை நம்பர்னா இருக்கட்டும், ஆனால் அத்தனை நம்பரும் ஒரு வாய்ப்பாடுக்குள்ளே வரணும். அப்படி வந்தால் ஒரு ஸ்டெப்பு இறங்கும். அப்படி ஏதாவது ஒரு நம்பராவது ஒரு வாய்ப்பாட்டில் வரல அப்படின்னும் போது ஆன்சர் ஒன்றா மாறிடும். இதுதான் அதுக்கான தேரி. அப்படி பார்த்தா இங்கே பாருங்க, எல்லா இடத்துலையுமே கடைசியில் ஜீரோ ஜீரோ இருக்கிறதால நான் பத்தாயிரம் பேரில் வரும். ஏன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், எட்டு பத்து எண்பது, பத்து பத்து நூறு, பன்னெண்டு பத்து நூற்றி இருபது. ஸோ பத்தாம் வாய்ப்பாடில் எல்லா நம்பரும் வருது. அதனால நான் என்ன பண்ணிக்கிட்டேன், பத்தாம் வாய்ப்பாடில் வருதுன்னு வெளியே எழுதிக்கிட்டேன். அது எந்த நம்பரில் வருது அப்படியே நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த ஜீரோவை கேன்சல் பண்ணிட்டா போதும். எட்டு பத்து இது பாருங்க, இந்த எட்டு பத்தையும் பெருக்குன்னா எண்பதுன்னு வரும். அதே மாதிரி இந்த பத்தையும் இந்த பத்தையும் பெருக்குன்னா நூறு நூறு. சரிங்களா? அப்படி சரிங்களா, எதால் வரும் அப்படின்றது எழுதுறேன், வேற ஒன்றும் இல்லை. ஸோ பத்து பன்னெண்டு புரியுதா? உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் இந்த பன்னெண்டையும் இங்கே வெளியே இருக்கிற பத்தையும் பெருக்குன்னா நூற்றி இருபது வரும். புரியுதுங்களா? ரைட்டுங்க. சரிங்களா? ஓகே. இப்போ நமக்கு புதுசாக மூணு எண் கிடச்சிருக்கு, எட்டு பத்து பன்னெண்டுன்னு. நான் என்ன பண்ணுறேன், புதுசாக நம்பர் கிடச்சிச்சுன்னு ஒரு டானாவத்தல் போட்டுட்டேன். இந்த மூணு நம்பரும் ஒரு வாய்ப்பாடில் வரணும். வந்தால் ஒரு ஸ்டெப்பு இறங்கும், இல்லைன்னா அப்படியே விட்டு வேண்டியது தான், ஒன்றுன்னு போட்டு வேண்டியது தான். ஆனால் எட்டு பத்து பன்னெண்டுன்றது ரெண்டாயிரம் பேரில் வரும். கரெக்டா? ஸோ நான் ரெண்டாயிரம் பேர் எடுத்துக்கிட்டா எட்டில் பாதி நாலு, அப்போ நாலு ரெண்டு எட்டு. கரெக்டா? அதுக்கப்புறம் பத்தில் பாதி அஞ்சு, பன்னெண்டில் பாதி ஆறு. புரியுதா பாருங்க. இப்போ ஜஸ்ட் இந்த ஆறையும் ரெண்டையும் பெருக்குனா பன்னெண்டுன்னு வரும். கரெக்டாக? நான் ஜஸ்ட் பாதி பாதி ஆக்கி போட்டுக்கினேன், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ புதுசாக நமக்கு என்ன கிடைச்சிருக்கு, நாலு அஞ்சு ஆறு அப்படின்ற ஒரு புது நம்பர் கிடைச்சிருக்கு. இப்போ இந்த புது நம்பர் கிடைச்ச உடனே மறுபடியும் ஒரு டானாவகுத்தல் போட்டு இந்த மூணு நம்பரும் காமனாக ஒரு வாய்ப்பாட்டில் வருதா அப்படின்னு பார்க்கணும். வருதான்னு பார்த்தா வராது. ஏன்னா நாலு அஞ்சு ஆறு பக்கத்து பத்து நம்பர் இருந்தாவே அது காமனாக ஒரு வாய்ப்பாட்டில் வராது. அப்படி வரலன்னா இங்கே ஆன்சர் ஒன்றுன்னு மாறிடும். ஸோ ஒன்றுன்னு வச்சுக்கிட்டேன். ஓகேவா? இது வரைக்கும் புரியுதா? ரைட். இப்போ என்னன்னா இங்கே பாருங்க, வெளியே அவுட்டரில் இப்போ என்னென்ன நம்பர் இருக்குது, வெளியே டானா வகுத்தலுக்குள்ள இல்லை, வெளியே. சரிங்களா? ஸோ பத்து இருக்குது, அதுக்கப்புறம் ரெண்டு இருக்குது, அதுக்கப்புறம் ஒன்று இருக்குது. இந்த மூணுத்தையும் பெருக்குனா ஆன்சர் அவ்வளோதாங்க. இது ஒரு கணக்கே கிடையாது. பைத்து ரெண்டு இருபது, இருபது ஒன்று இருபது தான் வரும். அப்போ ஆன்சர் இருபது, இருபது லிட்டர். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. சூப்பர்ல. ரைட்டு, வாங்க அடுத்த கணக்கு போகலாம். அடுத்தது இங்கே பார்த்தீங்களா, இது கூட சிக்ஸ்த்து நியூ புக்கில் இருக்குதுங்க. ஸோ இதே மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்லோடு கேட்டிருந்தாங்க. என்னன்னா பதினெட்டு மற்றும் முப்பது ஆகிய எண்களின் மீ பே கா மற்றும், அதாவது மீ பே கான ஹெச்சிஎஃப் மற்றும் மீ சி மா, மீ சிமா உங்களுக்கே தெரியும் எல்சிஎம், இவற்றின் விகிதத்தை காண்க. இது என்னப்பா புதுசாக இருக்கு? அதாவது பத்துக்கும் முப்பதுக்கும் எல்சிஎம் எடுக்கணும், பத்துக்கும் சாரி பத்துன்னு சொல்லிட்டு மன்னிச்சிருங்க, பதினெட்டுக்கும் முப்பதுக்கும் எல்சிஎம் எடுக்கணும், பதினெட்டுக்கும் முப்பதுக்கும் ஹெச்சிஎஃப் எடுக்கணும். ஸோ ரெண்டுத்தையும் எடுத்துட்டு அதுக்கு ரேஷியோ எடுக்கணும். இவ்வளோதான் சொல்கிறாங்க. சரிங்களா? ரேஷியோ எடுக்கிறது உங்களுக்கு தெரியும். முதல்ல நம்ம என்ன பண்ணலாம், இந்த பதினெட்டுக்கும் முப்பதுக்கும் என்ன பண்ணலாம், முதல்ல ஹெச்சிஎஃப் கண்டுபிடி. எப்போவுமே இந்த மாதிரி ரெண்டுமே கேட்டாங்கன்னா ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சிருங்க. ஏன்னா ஹெச்சிஎஃப் தான், ஹெச்சிஎஃப் தாண்டி தான் எல்சிஎம் வரும். ஓகேவா? ஸோ எல்சிஎம் போட்டு ஹெச்சிஎஃப் போட்டுனா ஸ்டெப் அதிகமாக வரும். அது நான் அந்த கிளாஸ் எடுக்கும்போது சொல்கிறேன். ஆனால் இது ரொம்ப ஈஸி. இப்போ பாருங்கள், பதினெட்டுக்கும் முப்பதுக்கும் நான் என்ன பண்ண போகிறேன், ஹெச்சிஎஃப் எடுக்க போகிறேன். இப்போ போன கணக்கில் தான் நம்ம ஹெச்சிஎஃப் எடுத்தோம். ஹெச்சிஎஃப்னா என்ன சொன்னேன்? டானா வகுத்தலுக்குள்ளே எத்தனை நம்பர்னா இருக்கட்டும், அத்தனை நம்பரும் ஒரு வாய்ப்பாட்டில் வகுப்படணும். வகுப்பட்டா ஒரு ஸ்டெப்பு இறங்கும், இல்லைன்னா ஆன்சர் அங்கே ஒன்றுன்னு ஆகிடும் அப்படின்னு சொன்னேன். ஆனால் நமக்கு தெரியுது பதினெட்டும் முப்பதும் மூணாவது வாய்ப்பாட்டில் தெளிவாக வரும். கரெக்டு தானே? எஸ். அப்போ நாங்கள் மூணாவது வாய்ப்பாடுன்னு போட்டுறேன். மூணாவது வாய்ப்பாட்டில் எத்தனை இடத்துல பதினெட்டு வரும்? ஆறு மூணு பதினெட்டு, பை மூணு முப்பது. சூப்பர். இப்போது நமக்கு புதுசாக ஆறு பத்துன்னு ரெண்டு நம்பர் கிடச்சிருக்கு. உடனே ஒரு டானா வகுத்தல் போட்டுட்டு இப்போ ஆறும் பத்து ஏதாவது ஒரு வாய்ப்பாட்டில் வருமானு பார்க்குறேன். கண்டிப்பாக வரும், ரெண்டாவது வாய்ப்பாட்டில் வரும். ரெண்டாவது வாய்ப்பாடுனா மூணு ரெண்டு ஆறு, ஐ ரெண்டு பத்து, கரெக்டா? ஸோ மூணு அஞ்சுன்னு கிடச்சிருக்கு. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த மூணு அஞ்சுக்கும் ஒரு டானா வகுத்தல் போடுறேன். போட்டு மூணு அஞ்சும் காமனாக ஒரு வாய்ப்பாட்டில் வருமானு பார்க்குறேன். வராது. வரலன்னா ஒன்றுன்னு போட்டு முடிச்சுக்கணும். இதான் ஹெச்சிஎஃப்க்கு சொன்னேன். கரெக்டா? கரெக்ட். இப்போ பாருங்க, நல்லா கவனிச்சுங்க. அப்போ நமக்கு என்னன்னா வெளியே என்ன நம்பர் கிடைச்சிருக்கு? மூணு ரெண்டு ஒன்று. சரிங்க, இந்த ஒன்று பெருக்கணும் இல்லையா? ஒன்று. இதுதான் நமக்கு ஹெச்சிஎஃபாக கிடைச்சிருக்கு. இந்த பெருக்கின ஆன்சர் கரெக்டா? அப்போது ஒரு மூணு மூணு, இரு மூணு ஆறு, ஆறு ஒன்று ஆறு தான் வரும். அப்போ ஹெச்சிஎஃப் நமக்கு ஆறுன்னு கிடைக்குது. கரெக்டா? ஓகே, மைண்டில் வச்சுங்க. இப்போ எல்சிஎம் கிடைக்கணும், எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். ஒன்றுமே இல்லை, ரொம்ப ஈஸி. இப்போ ஹெச்சிஎஃப் வந்துட்டீங்கல்ல, வந்துட்டோம். இதுக்கப்புறம் ரெண்டே நம்பர் தானே, நல்லா கவனிச்சுங்க. ஸோ ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இதை வச்சுக்கிட்டே எல்சிஎம் கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னா இந்த இடத்துல மூணும் அஞ்சும் எந்த வாய்ப்பாடில் வராது, அப்படியே விட்டு இல்லை. இப்போ எல்சிஎம்னா வேற ஒன்றும் கிடையாதுங்க. அது பாருங்க, நல்லா கவனிங்க கேர்ஃபுல்லாக. எல்சிஎம்னா ஹெச்சிஎஃப்க்கான அதே ஸ்டெப்பு தான். என்னன்னா இதை பாருங்க, முதல்ல வெளியே மூணு ரெண்டு இருந்துச்சு இல்லையா, அந்த ஒன்று விட்டுருங்க. ஒன்று கூட எதை பாருங்கன்னா ஒன்று தான் வரும், அது விட்டுருங்க. அதுக்கப்புறம் இங்கே லாஸ்ட்டாக அந்த மூணு அஞ்சும் எந்த வாய்ப்பால் வராதுன்னு அப்படியே இருக்குது இல்லை, அதையும் சேர்த்து பெருக்கணும். அப்போது இங்கே பாருங்க, மூணு இன்ட்டு அஞ்சு, அவ்வளோதாங்க. புரியுதா? ஹெச்சிஎஃப் எந்த இடத்துல விட்டுறீங்களோ இதுக்கப்புறம் வராதுப்பா, மூணு அஞ்சு ஒரு வாய்ப்பாடில் வராதுன்னு விட்டுட்டு நம்ம இந்த சைடில் இருக்கிற நம்பரை பெருக்கிட்டு ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சோம். கரெக்டா? போன கொஸ்டின்லையும் பார்த்தோம், இந்த கொஸ்டின்லையும் பார்த்தோம். கரெக்டா? கரெக்ட். இப்போ இதில் எல்சிஎம் கண்டுபிடிங்கன்னா இந்த கீழே இந்த மூணு ரெண்டுன்னு இருக்கு பாருங்க, அதையும் சேர்த்து பெருக்குங்க, அவ்வளோதான். இதான் எல்சிஎம். ரொம்ப ஈஸி இல்லை? இப்போ பாருங்க, ஏன்னா ஒர்க் ஈஸி. அப்போ என்னெல்லாம் இது பாருங்க, மூஞ்சு பாஞ்சு, பதினஞ்சு ரெண்டு முப்பது, முப்பது மூணு முப்பது முப்பது அறுபது, அறுபது ஒரு இது வந்து எழுபது, எவ்வளோ வரும் பாருங்க. அடடா, மாற்றி மாற்றி வளரனே, ஒழுங்காக பேசுவோம் இருங்க. ஐ மூணு பதினஞ்சுங்க.
பதினஞ்சு ரெண்டு முறை போட்டால் என்னங்க வரும் அப்படின்னு பாருங்க. பதினஞ்சு ரெண்டு முறை, பதினஞ்சு தானே? எஸ், கரெக்ட் கரெக்ட் கரெக்டாக தானே போகுது. என்ன மிஸ் ஆகுது? பெருக்கு தெரியல. ஒரு வேளை மூவஞ்சு பதினஞ்சு, பதினஞ்சு வாட்டி போட்டால் முப்பது, முப்பதை மூணு வாட்டி போட்டால் தொண்ணூறு. ஆ அதான் என்னடாப்பான்னு பார்த்தேன், தொண்ணூறுங்க. அப்போது எல்சிஎம் வந்து தொண்ணூறு. புரியுதுங்களா? ஆ ஜஸ்ட் பெருகியாச்சு. இப்போ நமக்கு என்னென்னா ஹெச்சிஎஃப் வந்து ஆறு, எல்சிஎம் வந்து தொண்ணூறு. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா இதுக்கு விகிதம் எடுக்கணுமா, ரேஷியோ. இதில் என்ன முதல்ல சொல்லியிருக்காங்க? ஹெச்சிஎஃப். ஹெச்சிஎஃப் என்ன? ஆறு. நம்ம இங்கே இங்கே போடலாம். இங்கே பாருங்க, ஹெச்சிஎஃப் வந்து ஆறு ஈஸ்ட்டு முதல் ஹெச்சிஎஃப், நெக்ஸ்ட் எல்சிஎம் தொண்ணூறு. ஓகேங்களா? ஸோ நான் இப்போ முதல் கணக்குலேயே சொன்னேன், நடுவில் ரெண்டு டாட் வச்சிட்டா, அதாவது ஏ is to பின்னு வச்சா ஏ பை பின்னு எழுதலாம் நம்ம கணக்காக. அப்போ முதல் ஏ இருக்கிறதுல ஆறு இருக்கா, அப்போ மேலே ஆறு, கீழே பி இருக்கிறது தொண்ணூறு இருக்கா, அப்போ கீழே தொண்ணூறு. இப்போ அடிக்கலாம் தானே? அடிங்க. அடித்தா மூணாவது அடிக்கலாமா? ஈர் மூணு ஆறு, மூணு ஒம்பது, முப்பதுன்னு வரும். மறுபடியும் அடிக்கலாம், ரெண்டில் பாதி ஒன்று, முப்பதில் பாதி பதினஞ்சு. அப்போது ஆன்சர் ஒன்று is to பதினஞ்சுன்னு வரும். கரெக்டாக தேடி புரியுதா? அவ்வளோதாங்க ஆன்சர், ஒன்று is to பதினஞ்சு. இதை பாருங்க, ஆப்ஷன் ஏழு பர்ஃபெக்டாக இருக்கு. ரொம்ப ஈஸியாக கடகடன்னு போட்டுடலாம். நான் உங்களுக்கு சொல்கிறதுக்காக கொஞ்சம் டிலே ஆகுது. சரியா? ரைட்டுங்க. அடுத்த கணக்கு போகலாமா? போயிடுவோம். அடுத்த கணக்கு, இது வரைக்கும் நம்ம நடத்தின கிளாஸே தான் எல்லாமே வந்திருக்கு. இது கூட நம்ம நடத்திருக்கோம். என்னன்னா மூணு ஆண்கள் அல்லது ஒன்பது சிறுவர்கள் ஒரு வேலையை இருபத்தி ஒரு நாள்ல முடிப்பாங்க. அதே வேலையை ஐந்து ஆண்கள் மற்றும் ஆறு சிறுவர்கள் சேர்ந்து எத்தனை நாட்கள்ல முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுவும் ரொம்ப ஈஸி. மூணு ஆண்கள், இங்க பாருங்களேன், மூணு ஆண்கள் ஒன்பது சிறுவர்கள் இருபத்தி ஒரு நாள்ல முடிப்பாங்க. இப்போ அவங்க கொடுத்த கொஸ்டின் அப்படியே எழுதிட்டேன். மூணு பேர், மூணு ஆண்கள் ஒன்பது சிறுவர்கள் இருபத்தோரு நாள் முடிப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆண்கள். அப்போ நீங்கள் கீழே ரெண்டாவது செட்டு வரத்தால இங்கே ஆண்களுக்கு ஆண்கள் வச்சுக்கிட்டு, புரியுதுங்களா? அடுத்தது ஆறு சிறுவர்கள். ஸோ ஆறு சிறுவர்கள், ஓகேவா? எத்தனை நாளில் முடிப்பாங்க? இதான் கேள்வி. புரியுதா? புரியுதுப்பா. இது வரைக்கும் புரியுதுங்களா? ஸோ இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், ஆண்களுக்கு ஆண்கள் நேரம் எழுதிக்கிட்டேன், சிறுவர்களுக்கு சிறுவர் எழுதிட்டேன், நாலுக்கு நாலு எழுதிட்டேன். சரியா? ரைட். இப்போ இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாங்கன்னா எதில் மூணு வேல்யூ இருக்கு? மூணுமே இருக்கிறது இதில் தான். மூணு பேர், அதாவது மூணு ஆண்கள் ஒன்பது சிறுவர்கள் இருபத்தி ஒரு நாளில் முடிப்பாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த இடத்துல மூணு, இங்கே பாருங்க, டைரக்டாக அந்த மூணு ஒம்பது இருபத்தொன்று பெருக்கிங்க. டைரக்டாக எந்த இடத்துல மூணு மதிப்பு இருக்குதோ அதை அப்படியே பெருக்கிடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, இது பாருங்க, நல்லா கவனிங்க. நெக்ஸ்ட்டு ஓ இருங்க, இந்த இந்த வட்டத்தை இப்போ இந்த வட்டத்தில் போடுறேன். ஸோ இங்கே பாருங்க, கிராஸாக இப்படி பெருகுங்க, கிராஸாக, சரிங்களா? ஸோ முதல்ல என்ன பண்ணிட்டேன், அந்த மூணு நம்பர் அப்படியே பெருகிட்டேன். ரெண்டாவது ஸ்டெப் என்ன பண்ணுறேன்னா, இங்கே நாலு வேலை, அதாவது மூணு ஆண்கள் அஞ்சு ஆண்கள் கொடுத்தாங்களா, ஒம்பது சிறுவர்கள் ஆறு சிறுவர்கள் கொடுத்தாங்களா, இது அப்படியே நம்ம கோலம் போடுற மாதிரி தெருவில் கோலம் போடுவோம்ல அந்த மாதிரி கிராஸாக பெருங்க. அப்போ ஆறையும் மூணையும் பெருங்க, ஆறு மூணு பதினெட்டு அப்படியே இங்கே எடுத்துவாங்க. ஆறு மூணு பதினெட்டா பதினெட்டு இங்கே போட்டுருங்க. ப்ளஸ் ப்ளஸ் வந்து கன்ஃபார்மாக இருக்கும், இது ஒரு பேட்டர்ன், சரிங்களா? சரி, நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்க, இதை பெருங்க. எது இங்கே பாருங்க, ஒம்பது அஞ்சு ஒம்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு அப்படியே எடுத்து வந்துருங்க. அவ்வளோதாங்க. இப்போ நாற்பத்தஞ்சு ஒம்பது அஞ்சு நாற்பத்தஞ்சா, அவ்வளோதான். கீழே கூட்டிட்டு அடிச்ச ஆன்சர், அவ்வளோதான் ஸ்டெப்பு. ஸோ இப்போ என்ன பண்ணுறேன், நாற்பத்தஞ்சா கூட பதினெட்டை கூட்டிடுறேன். நாற்பத்தஞ்சோட பதினெட்டை கூட்டினா எப்படி வருது பாருங்க, நாற்பத்தி அஞ்சு ஒரு பதினெட்டு அறுபத்தி மூணு வரும். கரெக்டா? அறுபத்தி மூணு. இப்போ அடிச்சு விடுங்க ஆன்சர். எதில் அடிக்கலாம், மூணாவது பேரில் ஒரு மூணு மூணு, ஈர் மூணு ஆறு, ஒரு மூணு மூணு. இந்த இருபத்தொன்னுக்கும் இந்த இருபத்தொன்னுக்கும் கேன்சல், ஒம்பது தான் ஆன்சர். பாருங்க, ஒரு செகண்ட்ல போட்டுடலாம். ரொம்ப ஈஸியான ஷார்ட்கட் தான் ஒம்பது, சரிங்களா? எங்க இருக்கு? தோ என்ன பா, அதை டிக் பண்ணவே காணோம். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ஸோ எத்தனை பேருக்கு இது கரெக்டாக வந்துச்சுன்னு சொல்லிடுங்க. அடுத்த கேள்வி போலாமா? வாங்க போயிடுவோம். அடுத்தது இங்க பாருங்களேன், எட்டு ஆண்டு எட் எட்டு சதவீத ஆண்டு வட்டியில ரெண்டு ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் ரூபாய் இருநூத்தி நாற்பது எனில் அசலை காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப அசல் தான் கொஸ்டின்ல கொடுத்துருக்காங்க. நம்ம அசல் வச்சுக்கிட்டு தான் கணக்கு போடணும், சரிங்களா? நம்ம என்ன பண்ணுவோம், எப்பவுமே உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லுவேன், ஆப்ஷனை நீங்க செலக்ட் பண்ணா பெரிய நம்பரையும் சின்ன நம்பரையும் தொடாதீங்க. இதுல பெரிய நம்பர் எது அப்படின்னு பார்த்தா நாற்பத்தி எட்டாயிரத்தி நானூறு, சின்ன நம்பர் என்னன்னு பார்த்தா இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு. நான் பல முறை சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம ஒரிஜினல் கேள்வியிலேயே இதை நம்ம உணரலாம், எது நம்ம கரெக்டாக செலக்ட் பண்ணுறோமா, ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் ஒர்க் அவுட் பண்ணாவே ஆன்சர் வந்துடும், சரியா? ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், பெரிய நம்பரை விட்டு சின்ன நம்பரை விட்டு. இப்போ மேபி நீங்கள் முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா நாற்பத்தி ஓராயிரத்தி முந்நூறு யூஸ் பண்ணலாம், your choice. நான் என்ன பண்ணுறேன், ஆப்ஷன் பி முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு எடுத்துக்கிறேன், சரிங்களா? ஜஸ்ட்டு முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு எடுத்து ஒர்க் அவுட் பண்ணி எனக்கு இரநூத்தி நாற்பது ரூபா வந்துச்சுன்னா ஆன்சர். ஓகேவா? புரியுதுங்களா? ரைட். இப்போ என்னன்னா எட்டு சதவீத வட்டி விதத்தில் ரெண்டு ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ ரொம்ப சிம்பிளுங்க, ஒன்றும் இல்லை. இது பாருங்க, இதாக கூட ரெண்டு வருஷம்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்களோ அதை தாராளமாக அசலாக கூட பெருக்குங்க. நான் அசல் வந்து முப்பத்தேழாயிரத்தி ஐநூறுன்னு எடுத்திருக்கேன், அதோட எட்டு பர்சன்டேஜை பெருக போகிறேன். அப்படி பெருகுன்னா கண்டிப்பாக ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும். ரெண்டு ஜீரோ இல்லைன்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கிற மாதிரி இருக்கும், அதை நாங்கள் பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் இங்கே பாருங்களேன், முந்நூற்றி எழுபத்தஞ்சை எட்டால் பெருகணும். முந்நூற்றி எழுபத்தஞ்சு எட்டால் பெருகணும்னா மனசுலேயே நீங்கள் யோசித்து பாருங்களேன். முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு அப்படி போட்டோன்னா எட்டு நாலு முறை போட்டால் முந்நூற்றி எழுபத்தஞ்சு முந்நூற்றி எழுபத்தஞ்சு முந்நூற்றி எழுபத்தஞ்சுன்னு போட்டோன்னா நமக்கு ஆயிரத்தி ஐநூறு வரும். அப்போ எட்டு முறை போட்டால் மூணாயிரம் வரும். ஐயோ எனக்கு பெருக்க தெரியாதுங்களே, என்னங்க நீங்கள். இப்போ முந்நூற்றி இங்கே பாருங்களேன், நான் உங்களுக்கு ஷார்ட்கட் சொல்கிறேன். முந்நூற்றி எழுபத்தஞ்சை எட்டால் பெருக்கணும், அப்படி தானே? உங்களுக்கு பெருக்க தெரிஞ்சால் பெருகிடுங்க, தெரியாது சார் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, பத்தால் பெருகிடுங்க. பத்தாலனா ஒன்றும் கிடையாது, அப்படியே ஜீரோ போட்டுருங்க. அப்போது முந்நூற்றி எழுபத்தஞ்சுன்னா ஒரு ஜீரோ போட்டால் மூணாயிரத்தி ஏ எழுநூற்றம்பதுன்னு வரும். கரெக்டா? கரெக்ட். நல்லா கவனிச்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு எட்டாம் வாய்ப்பாட்டில் பெருக்க தெரிஞ்சால் பெருக்குங்க, பெருக்க தெரியலன்னா நீங்கள் எந்த நம்பரை பெருக்க போகிறீங்களோ, இப்போ முந்நூற்றி எழுபத்தஞ்சு நான் பெருக்க போகிறேன்னா அதுக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டுருங்க. போட்டுட்டு இந்த முந்நூற்றி எழுபத்தஞ்சியே மனசுலேயே ரெண்டு முறை கூட்டுங்க. முந்நூற்றி எழுபத்தஞ்சு முந்நூற்றி எழுபத்தஞ்சு கூட்டினா முந்நூற்றி ஏழ்நூற்றம்பதுன்னு வரும். அந்த ஏழ்நூற்றி ஐம்பதை கழிச்சிடுங்க. கழிச்சிட்டா மூணாயிரம் வரும். அவ்வளோதான் ஆன்சர். புரியுதா? ஸோ எந்த நம்பரை நீங்கள் எட்டால் பெருக்கணுமோ அந்த நம்பருக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டு வச்சுங்க. அந்த நம்பரை ரெண்டு முறை கூட்டி டைரெக்டாக இப்போ நீங்கள் ஜீரோ போட்டு வச்சுருக்கீங்களா அதில் கழிச்சிருங்க. அவ்வளோதான் ஷார்ட்கட். அப்போ மூணாயிரம்னு வரும். சூப்பர். அப்போ நமக்கு மூணாயிரம் இருங்க, இதை அழிச்சிடுறேன். ஸோ நம்ம பெருகியாச்சு எட்டால் மூணாயிரம்னு வருது. சரிங்களா? ஸோ நான் எல்லாமே ஒர்க் அவுட் பண்ணுறேன், ரியலாக ஒர்க் அவுட் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ மூணாயிரம் இது வந்து மொதல் வருஷங்க. ஆனால் கொஷினில் ரெண்டு வருஷம் கேட்டிருக்காங்க இல்லையா? அப்போ நான் ரெண்டாவது வருஷம் போனால் டைரெக்டாக அந்த மூணாயிரத்தை கூட கொஷினில் கொடுக்குற எட்டு பர்சன்டேஜை பெருகிறேன். அப்படி பெருகுன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணால் ஞாபகம் வச்சுங்க. கேன்சல் பண்ணிட்டேன். இப்போ முப்பதாக கூட எட்டை பெருகணும். எட்டு மூணு எட்டு மூணு இருபத்தி நாலு கரெக்டா? அந்த ஜீரோ போட்டால் இரநூத்தி நாற்பது. அடேங்கப்பா, அது பாருங்களேன் இரநூத்தி நாற்பது. அப்போ ஆப்ஷன் பி தான் சரியான விடை. பார்த்தீங்களா? ஆப்ஷனை வச்சு அதுவும் ஒரே ஒரு ஆப்ஷன். நான் சொன்ன ஷார்ட்கட்டை நீங்கள் பயன்படுத்தீங்கன்னா ரெண்டே ஆப்ஷனில் ஆன்சர் வரும்னு சொன்னேன். ஸோ இதில் ஒரே ஆப்ஷனில் வந்துச்சு பாருங்க. ஸோ அதனால தான் எப்பவுமே ஆப்ஷனில் பெரிய நம்பரையும் சின்ன நம்பரையும் தொடக்கூடாது. பிட்வீனில் தொட்டாவே ரெண்டே ரெண்டு வாட்டி ஒர்க் அவுட் பண்ண ஆன்சர் வந்துடும். சரியா? தெளிவாக புரிஞ்சிச்சா? அப்போ ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. ஸோ கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இதுவே இவ்வளோ நேரம் போயிடுச்சுல, ஒரு எட்டு கொஸ்டின் நடத்திட்டேன். ஸோ ஆப்டிடியூட்டில் மொத்தம் பதினஞ்சு கேள்வி கேட்டிருக்காங்க, எட்டு கொஸ்டின் நடத்திட்டேன். நான் அடுத்த பகுதியில் அடுத்த மீதி இருக்கிற கணக்கு நடத்துகிறேன். சரிங்களா? ஒரே முட்டாவும் நடத்தணும், ஒரு மணி நேரம்லாம் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. நமக்கு வேறு குரூப் டூ எக்ஸாம் வேறு கிட்ட வந்துனே இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணுறேன், பிட்டு பிட்டாக போட்டுறேன், மூணு பிட்டா. சரிங்களா? So bye brother and sister.